அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து ஒரு ஜியோ வந்து வெளியே வெளிவந்து பரபரப்பாக எல்லோராலும் பேசப்பட்டிருக்கு. என்ன ஜியோன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்ற அரசாணை வெளியீடு தமிழக அரசு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்களில் போயிட்டுருக்கு. செய்தி சேனல்லையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது என்ன செய்தி, என்ன யாரை வந்து பணி நிரந்தரமாக வந்து மாற்றிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜிஓ ஆனது வந்து அரசு பள்ளிகளில் தற்காலிகமாக பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கோ அல்லது பார்ட் டைம் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கோ இது கிடையாது. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அரசு பணியில் நிரந்தரமாக வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கே தான் இதை நிரந்தர பணியிடமாக மாற்றிருக்காங்க. ஸோ ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப்பில் கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பணியிடங்களை வந்து நிரந்தரப்படுத்தி வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? புதுசாக ஒரு job வந்து கிரியேட் பண்ணும்போது அதை வந்து டெம்பரரியாக தான் கிரியேட் பண்ணுவாங்களாம். ஆனால் வந்து நம்ம கவர்மெண்ட் ஜாப்பில் நம்ம டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணியும் ஏதோ பண்ணியும் அவங்க வந்து நம்ம பர்மனெண்ட் போஸ்ட்டை தான் ஃபில் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து அதை ரெனியூவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இது மாதிரி வந்து நிரந்தர பணியிடங்களாக மாற்றுவாங்க. ஸோ அப்போ வந்து இது யாரை பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்கள தான் அவங்கள வந்து பர்மனெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி அவங்க பர்மனெண்ட் இல்லையா சார் அப்படின்னு கேட்காதீங்க. அது பர்மனெண்ட் தான், அப்பப்போ ரெனியூவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து பொதுவாக வந்து ஒட்டுமொத்தமாக வந்து கடைசியாக அவங்க ரிட்டையர் ஆகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பர்மனெண்ட் போஸ்ட்டுன்ற மாதிரி வரும். அது சம்பளத்தில் அந்த பேரில் ஏதோ மாற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப டீட்டெயிலாக நமக்கு தேவையில்லை. ஸோ நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, அரசு பள்ளிகளில் தற்காலிகமாக பணிபுரியக்கூடிய டெம்பரரி டீச்சரை பர்மனெண்ட் பண்ணல. ஏற்கனவே ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து பார்ட் டைம் டீச்சர்ஸ்னு சொல்லி ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களையும் வந்து நிரந்தரம் பண்ணலை. ஸோ இது ரெண்டுமே இல்லை அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜியோவில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி பதி பதிமூணு பணியிடங்களை வந்து நிரந்தர பணியிடங்களாக மாற்றிருக்காங்க. ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு பணியிடங்களை வந்து பணிபுரிவர்கள் ஓய்வு பெறும்போது வந்து ஒளிவடையும் பணியிடங்களாக மாற்ற போகிறதா சொல்லியிருக்காங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு பணியிடங்களை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் தொடர் நீட்டிப்பு வந்து கொடுத்து அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஜியோ சொல்லியிருக்கு. இதில் வந்து என்னென்ன போஸ்ட்டு என்ன ஏதுன்ற விவரங்களை வந்து டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் ஜியோவும் வந்து படித்து பாருங்கள். ஒட்டுமொத்தமாக சொல்லணும் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு போஸ்ட்டை வந்து இந்த ஜியோ படி வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இதுதான் வந்து இந்த ஜியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்கப்பா. நாம் புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த ஜியோ ஆனது ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு தான். அதாவது ப்ரைவேட்டாக நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்புக்காக படிக்கிறீங்க அல்லது ஏற்க ப்ரைவேட்டாக ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜியோ வந்து கிடையாது, இந்த செய்தி வந்து உங்களுக்கு கிடையாது அப்படின்றத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ நாம் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆனுவல் பிளானர் எப்போ கொடுப்பாங்க, TET நோட்டிஃபிகேஷன் எப்போ கொடுப்பாங்க, pgtrb வருமா, இந்த த இந்த இந்த ஆண்டு வந்து என்னென்ன தேர்வுகள் வைப்பாங்க. ஸோ ஆனுவல் பிளானர் கொடுத்தாங்கன்னா நமக்கு தெரியும். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதாவது புதுசாக நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்களா, ஃபில் பண்ணுவாங்களா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ TRB லேருந்து எந்த ஒரு ஆனுவல் பிளானருக்கான அப்டேஷனும் நமக்கு வந்து கிடைக்கல. பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லா காலேஜில் இருக்கக்கூடிய அசோசியேட் ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஆனுவல் பிளானர் கொடுக்காமலே ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மூணு வருட காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் B T assistant கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் S G T கொடுத்தாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ assistant professor கொடுத்துருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. மற்றபட்டுக்கு மற்ற எந்த ஒரு எக்ஸாமும் வைக்காமல் இருக்காங்க. கடந்த மூன்று ஆண்டுகளாக இப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும், B T அசிஸ்டன்ட்டுக்கு வந்து இன்னும் ஜாப்பே போடலை, S G T இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஆன்சருக்கு இன்னும் கொடுக்காம இருக்காங்க. ஸோ வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்காக எதிர்பார்த்துக்கிறவங்களுக்கு இதில் எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது, எந்த ஒரு நியூஸும் கிடையாது. ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த செய்தி அப்படின்றத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.